Welcome to Sarasus Samayal. வாங்க இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி ஒரு கல்யாண வீட்டு ரசம் தான் பார்க்க போகிறோங்க. கல்யாண வீட்டு ரசம் அப்படின்னாலே கமகமாக வாசம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. நம்ம சாதாரணமாக வீட்டில் ரசத்துக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் சேர்க்குறோமோ அதே தான் கல்யாண வீட்டு ரசத்துலேயும் சேர்க்குறாங்க. கொஞ்சம் பருப்பு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. கொஞ்சம் சின்ன சின்ன டிப்ஸோட இந்த ரசம் வீட்லேயே ஜம்முன்னு எப்படி வைக்கிறது பார்க்கலாங்க. துவரம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் விளக்கெண்ணெய் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. பருப்பு தண்ணியை தனியாக வச்சுக்கிட்டேன், அந்த பருப்பை தனியாக வச்சுக்கிட்டேன். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சிட்டு அதில் ஒரு தக்காளி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துட்டேங்க. இந்த பருப்பை வேணும்னா சேர்க்கலாம், இல்லைன்னா நம்ம பருப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி, சீரக மிளகு, பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். சாதாரணமாக நம்ம வீட்டில் பச்சையாக நுணுக்கிட்டு செய்வோம். கல்யாண வீடுகளில் இதையெல்லாம் வந்து இடித்து சேர்ப்பாங்க. அதாவது கொஞ்சம் வறுத்துட்டு இடித்து சேர்ப்பாங்க. அதுக்காக நம்ம இப்போ சீரகம் 1 டீஸ்பூன், கொஞ்சம் மிளகு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அந்த சீரகம் வெடித்து வர்றது வரைக்கும் நம்ம வறுத்துக்கணுங்க. கொஞ்சமாக வர கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட்டி பெருங்காயம் கூட இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தூள் பெருங்காயம் தான் சேர்க்குறேங்க. சீரகம் கொஞ்சம் வெடிக்கிற சத்தம் கேட்டோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துடலாங்க. இதை கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம். அந்த ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து புளி தண்ணியிலேயே நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விடணும் இந்த ரசத்துக்கு. எனக்கு என்ன 1 டேபிள் ஸ்பூனே கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதுலேயும் 2 ஸ்பூன் எடுத்துட்டேங்க. நான் ரசத்துக்கெல்லாம் எப்போவுமே ஆயில் கம்மியாக தான் விடுவேன், அந்த பழக்கத்தில் கொஞ்சம் எடுத்துட்டேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு கொஞ்சமாக சேர்த்துட்டு 2 குண்டு மிளகாய் சின்னதாக சேர்த்துட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு பொடியை நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஒன்றே ஒன்று இதிலேயே சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் வதக்கிக்கிட்டேங்க. இந்த தக்காளி போட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடணுங்க. நல்லா இந்த தக்காளி மசிஞ்சு வெந்துடணும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இந்த தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே இதில் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பருப்பில் நம்ம போட்டு தான் வேக வச்சுருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு தக்காளியை மறுபடியும் கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. நான் மறுபடியும் கூட கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். காரத்துக்கு உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வரமிளகாத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சீரக மிளகு பூண்டு கலவையை இதில் சேர்த்துக்கலாங்க.
ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றிட்டு இதில் சேர்த்துடலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணி சேர்த்துடலாம். அடுத்ததாக புளி தண்ணியில் தக்காளி கரைச்சதையும் இதோட சேர்த்துடலாங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு புளிப்புக்கு தேவையான அளவு பார்த்துட்டு தண்ணி விட்டுக்கலாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ ரசத்துக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், ரசம் நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கும் போது அந்த புளிப்பு காரம் எல்லாம் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கல்யாண வீட்லலாம் லைட்டாக இனிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள், அதுக்கு காரணம் இந்த நாட்டு சர்க்கரை தான். இந்த மாதிரி கொதி பிடிச்சி வரும்போது கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, கமகமா கல்யாண வீட்டு ரசம் இப்போ நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சுங்க. நம்ம இந்த ரசம் வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போதே இந்த ரசத்தோட வாசம் தனியாக தெரியுங்க. அந்தளவுக்கு வாசம் ஜம்முன்னு வரும். உங்களுக்கு ரசம் நல்லா கெட்டியாகவே பிடிக்கும் அப்படின்னா நம்ம வேக வச்ச துவரம் பருப்பு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையுமே இந்த பருப்பு தண்ணி சேர்த்தும் போதே நம்ம சேர்த்து கொதிக்க விடலாங்க, நல்லாயிருக்கும். ஒரு துவையல் அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சுட்டிங்க அப்படின்னா கூட அப்பளம் மட்டும் பொரிச்சா போதுங்க, ஒரு நாள் சமையல் சீக்கிரமாக முடிஞ்சிருங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த ரசம் ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ரசத்தை பார்க்கும்போதே உங்களுக்கும் செய்யணும்னு தோணுது இல்லைங்களா? கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் கொடுத்த இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.